பிள்ளைங்க கூட என்ன கேட்குறாங்க. எனக்கு ரொம்ப கேவலமா இருக்கும், அசிங்கமா இருக்கும். இந்த குடியினால மாடு கண்ணு கூட ஒழுங்கா பார்க்க முடியல. குடும்பத்துல ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. சோறு போட்ட மாடை கூட என் நான் வித்து தான் என் குடும்பத்தை பார்க்க வேண்டிய நிலைமைக்கு வந்துட்டோம். அந்த மாதிரி கஷ்டம். அப்போதான் எங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற அக்கா அவங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு அடிஷ்னல் கிளீனர் மருந்து வாங்கி கொடுத்துருக்காங்களாம். அது எனக்கும் வாங்கி கொடுக்குறேன்னாங்க. அவங்க வாங்கி கொடுத்தாங்க. அந்த அக்கா கொடுத்த மருந்து டீயில காப்பிலையோ ரெண்டு ரெண்டு சொட்டு விட்டு கலந்து கொடுத்தேன். அவர் குடிச்ச கொஞ்ச நாள்ல அவர்கிட்ட இருந்து கொஞ்சம் மாற்றம் தெரிஞ்சுது எனக்கே. நான் கூட என்னங்க டைம் ஆச்சு குடிக்க போலையான்னு கேட்பேன். எனக்கு அந்த என்னப்பே வரலன்னு சொல்லிட்டாரு. அதை கேட்ட உடனே எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு தெரியுமா? அடிஷ்னல் கிளீன் மருந்து சாப்பிட ஆரம்பிச்சுல அந்த குடி பழக்கமே இல்லை, அந்த குடின்ற எண்ணமே கிடையாது. இப்போ அவர் குடியை மறந்ததுக்கு அப்புறம் மாடு கண்ணெல்லாம் நல்லபடியா பாத்துக்கிறாரு, வீட்டெல்லாம் நல்லா பாத்துக்கிறாரு, எந்த பிரச்சனையும் இல்லை. அவர் வேலைக்கு போறாரு வராரு. நானும் என் குடும்பம் சந்தோஷமா இருக்கிற காரணமே இந்த அடிஷனல் கில்லர் மருந்து தான்.
மது, சிகரெட், புகையிலை போன்ற பொருட்களுக்கு அடிமையாகி எண்ணற்ற வீடுகள் நாசமாகி இருக்கும். இது மக்களோட ஆரோக்கியம், உறவுகள் மற்றும் தொழில்களை அழிச்சிடும். நீங்க வெளியேற விரும்பினால் அது எளிதல்ல. விட்ரால் சிம்டம்ஸை சமாளிக்க ரொம்ப சவாலாக இருக்கும். கோபம், எரிச்சல், தூக்க கலக்கம், பலவீனம், அறிவாற்றல் செயல்பாட்டின் சரிவு, அப்புறம் பிற அறியப்படாத அறிகுறிகள் ஏற்படலாம். அதனால நீங்கள் அடிமைத்தனத்திலிருந்து விடுபட விரும்பினால் அடிக்ஷன் கில்லரை பயன்படுத்துங்க. இதுவரை பத்து லட்சம் குடும்பங்களை அடிமைத்தனத்தின் பிடியிலிருந்து காப்பாற்ற உதவி இருக்கும். Addictionkiller இந்திய அரசாங்கத்தின் ஆயுஷ் அமைச்சகத்தில் அங்கீகரிக்கப்பட்டிருக்கும். மேலும் இது ஐஎஸ்ஓ மற்றும் ஜிஎம்பி சான்றிதழ் பெற்று இருக்கும். இது முற்றிலும் ஆயுர்வேதமானது. இது உங்கள் பயன்பாட்டிற்கு முற்றிலும் பாதுகாப்பானது. இதை நீங்க தினமும் உட்கொள்வதன் மூலம் படிப்படியாக நீங்க அடிமைத்தனத்திலிருந்து விலகி இருப்பதை பாப்பீங்க. உட்கொள்ளும் பொருளின் அளவும் குறையும். மேலும் உடலின் போதைப் பொருட்களின் தீங்கு விளைவிக்கும் விளைவுகள் குறையும். முன்பை விட அதிக ஆற்றலுடன் வலிமையுடனும் உணர்வீங்க. மன ரீதியா நீங்க மிகவும் நிலையானதாக உணர்வீங்க. மேம்பட்ட தூக்கம், ஆரோக்கியமான பசி, அப்புறம் சிறந்த செரிமானம் இருக்கும். வேற வார்த்தையில சொல்லணும்னா addictionkiller மூலம் நீங்க அடிமைத்தனத்திலிருந்து விடுபடுறது மட்டுமல்லாம உங்க ஒட்டுமொத்த ஆரோக்கியமும் நாளுக்கு நாள் மேம்படும்.
உங்கள் குடும்பம் சீரழியுது, அதனால உங்கள் உடலும் பாதிக்கப்படுது. இந்த addictionkiller வந்து ரெண்டு வகை இருக்கு. ஒன்று வந்து பவுடராம் இருக்கு, இன்னும் லிக்விடா இருக்குது. நீங்க குடும்பத்தோட ரொம்ப நாள் சந்தோஷம் வாழலாம். ஒரு தடவை வாங்கி பயன் பெறுங்க. இந்த குடிப்பழத்துக்கு மது பழத்துக்கு அடிமையானவைய ஏன் குடிக்கிறாங்க, எது குடிக்கிறாங்கன்னு தெரியறது இல்லை. முதல்ல பார்த்தா ஆரம்ப காலத்தில் நண்பர்களோடு சேர்ந்து சின்ன விசேஷன்னு வாங்கி அடிக்கிறாங்க. அப்புறம் கல்யாணம், காட்சி, சீரு, நல்லது கெட்டது, இறப்பு எல்லாத்துக்கும் அடிக்கிறாங்க. எதுக்காக அடிக்கிறாங்க அவனுக்கே தெரியறது இல்லை. டெய்லி தூங்கி வேலை செய்யறானா இல்லையா, சாயங்காலமானா இவனை கூப்பிட அவனை கூப்பிட அடிக்க போயிடுறா. இதனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பம் சீரழியுது, இதனால உங்கள் உடலும் பாதிக்கப்படுது. பார்த்தீங்கன்னா கண்ணு கெட்டு போச்சுங்கிற, காது வலிங்கிற, பார்த்தா நெஞ்சு வலிங்கிற, இதனால அட்டாக் வந்துட்டு போயிட்டு இருக்குது. இதுக்கெல்லாம் சிறந்த தீர்வு தான் இந்த addictionkiller. இதை வாங்கி யூஸ் பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு காலம் போக போக அந்த ஞாபகமே உங்களுக்கு வராது. வாழ்க்கையில் ஒரு சில நாட்கள்லேயே உங்களுக்கு நல்ல மாற்றம் வரும். இதனால உங்கள் குடும்பமே நிம்மதியாக இருக்குது. இந்த addictionkiller வந்து ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வந்து பவுடராக இருக்குது, இன்னும் லிக்விடாக இருக்குது. பவுடராக இருக்கிறத வந்து அவங்க சாப்பிட்ற உணவகத்தில் அவங்களுக்கு தெரியாமையே நீங்கள் கொடுக்கலாம். அந்த லிக்விடாக இருக்கிறத அதே மாதிரி டீ, காப்பி, பால், இதர ஜூஸ் வகையில் கலந்து கொடுக்கலாம். இதை நீங்கள் நாளடைவில் கொடுத்துட்டு வரப்போது அவங்களுக்கு சில நாட்கள்லேயே மாற்றம் ஏற்பட்டு நல்ல தீர்வு காணலாம். கொஞ்ச நாள்ல அவங்க சுத்தமாக மது பழக்கத்திலேருந்து ஒரு சில மாதங்கள்லேயே அவங்க சுத்தமாக மாறிடுவாங்க. இந்த addictionkiller வாங்கி நீ யூஸ் பண்ணுறதுனால உடம்புல உள்ள நச்சுத்தன்மை சுத்தமாக வெளியேற்றப்படுது, உங்கள் ரத்தம் சுத்தரிக்கப்படுது. நீங்கள் குடும்பத்தோட ரொம்ப நாள் சந்தோஷம் வாழலாம். ஒரு தடவை வாங்கி பயன் பெறுங்க, உடனே ஆர்டர் பண்ணுங்க. தன்னையும் மறந்து உலகத்தையும் மறந்து வாழ்க்கையும் மறந்து இருக்கிறதுக்கு இந்த அடிக்ஷன் கில்லரால கண்டிப்பாக குணப்படுத்த முடியும்.